பார்க்க ஏதோ மம்மி போல தோற்றமளிக்கும் இதன் பெயர் iceman. இதனை நம் கற்கால வரலாற்றை கண்முன்னே கொண்டு வரப்போகும் ஒரு டைம் மிஷின் என்றே கூறலாம். 1991ஆம் ஆண்டு இத்தாலி மற்றும் ஆஸ்திரியாவின் எல்லையை தாண்டிச் செல்லும் எட்ஸல் Alps பகுதியில் டைசன்ஜோக் மலைப்பாதையில் பனியிலிருந்து மம்மிஃபைட் காப்ஸ் எனப்படும் உலர்ந்த முறையில் பாதுகாக்கப்பட்ட சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. otzi என்று அழைக்கப்பட்ட இந்த சடலம் கண்டெடுக்கப்பட்ட ஒரு வருட காலத்திற்கு பின்பு அதன் கால் சட்டை, மரக்கோடாரி, வில், அம்பு என அதன் உடைமைகளையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர்.
Das hat natürlich ganz neue Einblicke
இந்த கண்டுபிடிப்பு எங்களுக்கு முற்றிலும் மாறுபட்ட புரிதல்களை வழங்கியது. சுமார் 5300 ஆண்டுகளுக்கு முந்தைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது என்பது போன்ற பல விஷயங்களையும் நம்மால் தெரிந்து கொள்ள முடிந்திருக்கிறது.
wie er ausgesehen hat.
தெற்கு டைரோல் தொல்பொருள் அருங்காட்சியகத்திற்கு வருபவர்கள் -6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலும் கிட்டத்தட்ட 100% ஈரப்பதத்துடனும் பராமரிக்கப்படும் குளிர் அறையில் ஒரு சிறிய ஜன்னல் வழியாக இந்த சடலத்தை பார்க்கலாம். ஒவ்வொரு 2 மாதங்களுக்கும் இந்த சடலத்தின் மீது நுண்ணுயிரிகள் இல்லாத தெளிந்த நீர் தெளிக்கப்படுகிறது.
Die Kühlung muss 24 Stunden das ganze Jahr laufen.
ஆண்டின் அனைத்து நாட்களும் 24 மணி நேரமும் இந்த அறை குளிரூட்டப்பட்டுக் கொண்டே இருப்பது அவசியம்.
Es sind sehr, sehr hohe Energiekosten, die anfallen. Er muss ständig neu befeuchtet werden.
அதிக அளவில் தேவைப்படும் ஆற்றலால் ஆபத்தும் இருக்கிறது.
Man muss immer wieder mit der Mumie interagieren.
போல்சானாவில் உள்ள மம்மி குறித்த ஆய்வுகளை மேற்கொள்ளும் யூராக் நிறுவனத்தில் ஜெர்மனியின் மியூனிக் நகரை சேர்ந்த மானுடவியலாளர் ஆல்பர்ட் ஜிங்க் தீர்வுகளுக்கான வழிகளை ஆராய்ந்து வருகிறார். உலக அளவில் இந்த நிறுவனம்தான் இந்த துறையில் முன்னோடியாக திகழ்கிறது. தற்போது இதுபோன்ற சடலங்களை பாதுகாத்து ஆராயும் மார்க்கோ சமடெல்லியுடன் இணைந்து ஜிங்க் ஆட்சிக்கான புதிய பாதுகாப்பு முறைகளை ஆராய்ந்து வருகிறார். இன்னும் சில ஆண்டுகளில் ஆட்சியை போல்சானா தொல்பொருள் அருங்காட்சியகத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகள் நீண்ட காலமாகவே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இங்கு ஆட்சியை அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இவர்களின் லட்சியமாக இருக்கிறது.
The environmental
தற்போது ஆட்சியை பாதுகாத்து வரும் முறையை நீண்ட காலத்திற்கு தொடர முடியாது. இது மிகவும் பாதுகாப்பான முறையல்ல. ஆட்சியின் பாதுகாப்பிற்கு அதிக அளவிலான தண்ணீர் தேவைப்படுகிறது.
continuously.
ஆட்சியை பாதுகாக்க பயன்படுத்தப்படும் தற்போதைய வசதியை வடிவமைக்க மார்க்கோ சமடெல்லி உதவியிருக்கிறார். இந்த திட்டத்தின் முக்கியத்துவம் அவருக்கு நன்றாக தெரியும் என்பதால் தற்போது ஐஸ் மம்மிகளை நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கு தேவையான விஷயங்களில் அவர் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறார். விலங்கின் மாதிரிகளை சிறப்பாக கட்டுப்படுத்தப்பட்ட ஓர் அறையில் வைத்து வெப்பநிலை, ஈரப்பதம் மற்றும் காற்றழுத்தம் போன்ற சுற்றுச்சூழல் நிலைமைகளை உருவாக்கி அதன் தன்மையை ஆராய்ச்சியாளர்கள் சோதித்து வருகின்றனர். இதனால் புரதங்கள் மற்றும் DNA போன்ற உயிரி மூலக்கூறுகளில் ஏற்படும் மாற்றங்களையும் அவர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர்.
You could develop a big
இவை அனைத்தும் சரியாக வேலை செய்தால் விரைவில் குழந்தைகள், பெரியவர்கள் என அனைவரும் தொட்டு ரசிக்கும் வகையில் மம்மியின் உடல்களை வைக்கலாம். மின்சாரம் இல்லாமலே வெப்பநிலை, ஈரப்பதம், காற்றழுத்தம் போன்றவை நிலையானதாக இருக்கும் ஒரு அமைப்பை கொண்டு இதை செயல்படுத்த முடியும்.
power supply.
இந்த திட்டம் தற்போது வரை ஆரம்ப சோதனை கட்டத்தில் தான் இருக்கிறது. ஆனால் இன்னும் 2-3 ஆண்டுகளில் இது தொடர்பாக நம்பகமான முடிவுகளை பெற முடியும் என்பதில் ஆராய்ச்சியாளர்கள் உறுதியாக இருக்கிறார்கள்.